வணக்கம். ஓர் அரசன் குரங்கு ஒன்றை வளர்த்து வந்தான். அந்த குரங்கின் மீது அவனுக்கு மிகுந்த அன்புண்டு. அந்த குரங்கும் அவன் சொல்லுகின்ற சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டிருக்கும், எப்போதும் அவனுடனே இருக்கும். அவன் பார்த்தான், இந்த குரங்கினை தன்னுடைய மெய்க்காப்பாளனாக மாற்றிவிட வேண்டும் என்று அந்த பதவிக்கு குரங்கினை நியமித்தான். ஒரு நாள் உறங்கச் சென்றான். அந்த குரங்கிடம் சொல்லிவிட்டு சென்றான், எனக்கு மிக களைப்பாக இருக்கிறது, நான் உறங்கச் செல்கிறேன், எந்த இடையூறும் இல்லாமல் நீ பார்த்துக்கொள் என்று. உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு ஈ வந்தது. அந்த ஈ அரசனின் உடல் மீது அங்கும் இங்கும் அமர்ந்தது. இந்த குரங்கு அதை அடித்து துரத்த பார்த்தது. ஆனால் அதன் கைக்கு ஈ சிக்கவில்லை, அங்கும் இங்கும் பறந்து சென்றது. குரங்குக்கு தாங்க முடியாத கோபம் வந்தது. உன்னை என்ன செய்து விடுகிறேன் பார் என்று நினைத்தது. அந்த ஈ அரசனின் மூக்கின் மீது போய் அமர்ந்தது. அங்கு அமர்ந்திருக்கிறாய், இப்போது பார் என்ன செய்கிறேன் என்று அருகிலே இருந்த அரசனினுடைய உடை வாளை எடுத்து ஓங்கி அந்த ஈயின் மீது குரங்கு வெட்டியது. என்ன நடந்திருக்கும் நமக்கே தெரியும். வள்ளுவர் கூறுகின்றார், ஒருவர் மீது அன்பு இருக்கிறது என்பதற்காக, அவரை நமக்கு பிடிக்கும் என்பதற்காக, அவர் நமக்கு வேண்டியவர் என்பதற்காக, உறவினர் என்பதற்காக, நண்பர் என்பதற்காக, உதவி செய்தவர் என்பதற்காக ஏதாவது ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு அவருக்கு ஒரு செயலை செய்யக்கூடிய, ஒரு பணியை நிர்வகிக்கக்கூடிய பதவியை அல்லது மேற்பார்வை செய்யக்கூடிய பதவியை கொடுப்பதென்பது மிக மிக தவறானது. ஒரு வேலைக்கு ஒரு ஆளை நியமிக்கும் போது அந்த வேலையை செய்வதற்குரிய தகுதி அவருக்கு இருக்கிறதா என்பதை பார்த்துதான் தர வேண்டுமே ஒழிய, அவர் நமக்கு வேண்டியவர், உறவினர், நண்பர், உதவி செய்தவர் என்றெல்லாம் ஏதாவது காரணத்தை வைத்துக்கொண்டு பதவியை, அந்த பணியை அவருக்கு கொடுத்து விடக்கூடாது. அப்படி கொடுத்தால் அது எல்லா அறியாமைகளையும் விட பெரிய அறியாமையாகும், பல கேடுகளை கொண்டு வந்து கொடுக்கும். தெரிந்து தெளிதல் என்ற அதிகாரத்தில் அவர் கூறுகின்ற குறள், காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். நன்றி, வணக்கம்.